வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார பிரார்த்தனை செய்துவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ramji. Om Sairam, Om Sairam, Om Sairam. இன்னைக்கு பாபாவுக்கு ஒரு அபிஷேகம் ஒன்று நடந்து Baba எவ்வளவு அழகா ஜம்முன்னு சிரிச்சுட்டு இப்படி உட்கார்ந்துருக்காரு பாருங்க. இன்னைக்கு அபிஷேகத்துல குளிர குளிர ஜம்முன்னு உட்கார்ந்துட்டு இருக்கார் Baba. மதுரையிலிருந்து ஒரு நண்பர் வந்து எனக்கு ஒரு பதினைந்து நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி அவர் நேரடியாகவே வந்து பாபாவுக்கு அவர் கையாலேயே அபிஷேகம் பண்ணார். அவர் என்ன பண்ணினாரு, என்னுடைய ஒரு வேலை, அந்த வேலை வந்து ரெண்டு வீடு அவர் வந்து எடுத்திருக்கேன். அந்த ரெண்டு வீடுல வந்து ஒரு வீடாவது கிடைச்சிடணும் எனக்கு, பில்டிங் ஒர்க்கு, பில்டிங் கான்ட்ராக்டர் அவர், அப்படி கிடைச்சிடணும், அப்படி கிடைக்கணும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேன் பாபா கிட்ட, நம்ம வீட்டு ஐஸ்வர்ய Baba கிட்ட. அதனால எனக்கு வந்து நீங்கள் பாபாவுக்கு எனக்காக அபிஷேகம் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். போன வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது இன்னைக்கு வியாழன், அதற்கு முந்தைய வியாழக்கிழமை பொங்கலுக்கு அடுத்தாப்புல அந்த தருணத்தில் அவருக்கு வந்து அவருக்காகவே நாங்கள் வந்து என்ன பண்ணினோம், பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், சந்தன அபிஷேகம் அப்படின்னுலாம் பாபாவுக்கு பண்ணினோம். அப்படி பண்ணிட்டு ஒரு சப்பாத்தியும் டாலும் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு எண்பது நூறு சப்பாத்திகள் நிறைய பேருக்கு அதை கொண்டு போய் கொடுத்தோம். நம்ம வீட்டுக்கும் நிறைய பேர் வந்து இங்கேயும் சாப்பிட்டாங்க. அப்படியெல்லாம் கொடுத்து எல்லாமே அவருக்காக பண்ணினோம். அவர் வந்து முந்தானத்து எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி ஐஸ்வர்ய பாபாவுடைய அனுகிரகத்தினால எனக்கு ஒரு வீடு கிடச்சிருச்சு. அந்த ரெண்டு வீடுல ஒரு வீடு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சதுரடி, இன்னொரு வீடு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு சதுரடி வீடு. அந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு சதுரடி வீடு கிடச்சிருச்சு. எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு வீடு வந்து கிடைக்கல. ஆனால் கிடைக்கலங்கிறத விட எனக்கு அது சந்தோ அது வருத்தம் இல்லை எனக்கு. ஏன்னா ஒரே சமயத்தில் ரெண்டு வீடும் எடுத்துக்கிட்டு செய்ய முடியாது. ஒரு வீட்டை எடுத்து ஒரு நாலு மாதம் கழித்து இன்னொரு வீடு நம்ம எடுக்கலாம். அதனால இந்த வீடு எனக்கு கிடைச்சிது, அதுவும் பெரிய வீடாகவே கிடைச்சிது. அதனால எனக்கு ஒரு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு எனக்கு என்னுடைய நம்பி இருக்கிற ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் படி அளந்துடுவேன், எனக்கும் படி அளந்துட்டார் Baba அப்படின்னு சொல்லி திரும்ப ஒரு பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் வந்து இங்கேருந்து அடிக்கடி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பார், எனக்கு விபூதி பிரசாதம் அனுப்புங்க, நான் வந்து ஜிபேல அனுப்பிச்சிருக்கேன், பணம் அனுப்பிச்சிருக்கேன் அப்படி இப்படிலாம் சொல்லி சொல்லுவார். அந்த தம்பி வந்து இங்கேயே ஒரு தடவை சென்னைக்கு போகிறதுக்கு போகும்போது நம்ம வீட்டுக்கே வந்து முன்னாடியே சொல்லிட்டார், வா வா மாதிரி வரேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் கையாலேயே அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அந்த விபூதி சந்தனம் எல்லாத்தையும் நான் நீங்களே எடுத்துகிட்டு போங்க, நீங்கள் வச்சுக்கோங்க டெய்லி அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். இந்த பாபாவுடைய மகிமை ம அப்படிங்கிறது சொல்லுக்குள்ளாரையே அடங்காத ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். நான் ஏ இப்படி என்னன்னாக்கா, எனக்கு முதல்ல எனக்கு ஒரு Baba கையில் கிடைச்சார். அப்படி Baba கையில் கிடைக்கும் போதே நான் என்ன பண்ணுறேன், எங்கள் சித்தி வந்து பாபாவுடைய பயங்கர டிவோட்டி, இதை அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். உடனே எங்கள் சித்தி, எங்கள் அம்மாவுடைய தங்கை, என்னை வளர்த்து ஆளாக்குனது அவங்க தான், அவங்களுக்கு கொடுத்து. அதற்கப்புறமா இன்னொரு Baba வந்தார். அப்படி இன்னொரு Baba வந்தப்ப என்னுடைய நண்பருடைய மனைவி வந்து பயங்கர Baba பக்தி, எப்போ பார்த்தாலும் Sairam சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு கல்யாண நாள் வந்தது, அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அதற்கப்புறம் மூணாவதா இந்த Baba வந்தார். அதற்கு முன்னாடி இந்த ஒரு Baba வந்தது அப்படிங்கிறது அது ஒரு சுவாரஸ்யம். அந்த Baba அங்க இருக்கிற இன்னொரு Baba அவர் வந்து ஷீரடியிலிருந்து என்னுடைய நண்பர் ஒருத்தர் வாங்கிட்டு வந்து கொடுத்தார். இதுவும் அப்படித்தான், ஷீரடியில கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாட்கள் அங்க பூஜித்து அதற்கு பிறகு எனக்கு ஒரு கல்யாண நாள் அன்னைக்கு இந்த Baba நம்ம வீட்டுக்கு வந்தார். அப்படி Baba வந்ததிலிருந்து நம்ம வீட்டில் சண்டைகள் சச்சரவுகள் அப்படின்னு இல்லை, அமைதியான ஒரு சூழ்நிலை, ஒரு இதமான நிலையை நான் எனக்கு கொடுத்துருக்கார். எனக்கு அது வேணும் இது வேணும் அப்படிங்கிற ஆசைப்படுகிற புத்தி எனக்கு எப்போதுமே கிடையாது. அதே போல என் மனைவிக்கும் என்னுடைய குழந்தைகளுக்கும் அதே போல ஒரு சீரான மனநிலையை, எது வந்தாலும் கவலை இல்லை, இதுவும் கடந்து போகும், எதுவும் எல்லாமே தான், இதுவும் கடந்து போகுங்கிறதுல சந்தோஷமும் இருக்கு, இதுவும் கடந்து போகுங்கிறதுல துக்கமும் இருக்கு. இந்த சந்தோஷத்தையும் துக்கத்தையும் நமக்கு சரிசமமாக பார்க்கின்ற ஒரு மனநிலையை தருபவர் தான் Saibaba. அதனால அந்த மதுரை நண்பர் வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டார். அப்படிங்கிறதுனாலதான் அவருக்காகவே இன்னைக்கு நன்றி செலுத்துகிற விதமா thanks Baba அப்படின்னு சொல்ற விதமா அபிஷேகம் பண்ணி இன்னைக்கு குளிர குளிர Baba ஜம்முன்னு சிரிச்ச முகத்தோட ஜம்முன்னு இருக்கார் அவர். இந்த பாபாவை நாம தொடர்ந்து கெட்டியா பிடிச்சிக்கோங்க. இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் சரி, பாபாவை நினைத்து நாம சப்பாத்தி வழங்கினாலும் சரி, சாக்லேட் வழங்கினாலும் சரி, ஒரு சாதம், ஒரு கைப்பிடி சாதம் வழங்கினாலும் சரி, நீங்களே ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து சாப்பிட்றதா இருந்தாலும் சரி, Om Sairam, Om Sairam, Om Sairam அப்படின்னு சொல்லுங்க. Om Sairam.